Any kind update please?
Yeah. Salam Dubai, this is SmartInvest, Feroz பேசுகிறேன். பப்ளிக் செக்டார் யூனிட், பிஎஸ்யூன்னு சொல்லுவாங்க, அரசாங்கத்துடைய நிறுவனங்கள். நம்மளுடைய ஸ்டேட் பேங்க், ஓஎன்ஜிசி, நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியன் ஆயில், ஹிந்துஸ்தான் ஜிங்க் சொல்லலாம். இதெல்லாம் வந்து என்ன பர்பஸ்க்கு ஆரம்பிச்சாங்க? ஜவஹர்லால் நேரு தான் இதை ஆரம்பிச்சார். India சுதந்திரம் அடைஞ்சு அடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா India வோட ஜிடிபி வந்து ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் பிரிட்டிஷர்ஸ் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து எங்க பார்த்தாலும் வறுமை, வேலை இல்லாத தான். இப்போ ஜாப் கிரியேஷன் ரொம்ப முக்கியமா இருந்தது. இந்த மாதிரிலாம் India க்கெல்லாம் எல்லாரும் கேட்ட உடனே கடன் கொடுத்துட மாட்டாங்க, ஒரு நாடாவே யோசிக்க மாட்டாங்க. Nehru started public sector unit. அதாவது India வில் எப்படி இருந்துச்சுன்னா, இண்டஸ்ட்ரீஸ் வந்து டாடாஸ், பிர்லா, சிங்கானியாஸ் இந்த மூணு பேர் கையில தான் இண்டஸ்ட்ரியே இருக்கும். ஸோ எல்லாருக்கும் எளிமையாக வேலை கிடைக்காது, நிறைய பிரச்சனைகள். அப்புறம் அந்த பிஎஸ்சி யூனிட் ஸ்டார்ட் ஆனது. இந்த பிஎஸ்சி யூனிட் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நிறைய ஆரம்பம் ரொம்ப நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் விமர்சனங்கள்லாம் வந்தது, ஏன் அந்த யூனிட், அதனுடைய மிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படி இப்படி. ஆனால் இன்னைக்கு அதோட வேல்யூஸ் தெரியும். பல பிஎஸ்சியை வித்துட்டாங்க. இருக்கிற பிஎஸ்சி ஜஸ்ட் ஒரு நாலே நாலு பிஎஸ்சில நம்ம அரசாங்கம் வந்து டிவிடெண்ட் வாங்கியிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிங்க. O N G C, Indian Oil, Hindustan Zinc, Coal India, அதுல பவர் கிரிட் கார்பரேஷன், இதுலேருந்து மட்டுமே இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இந்த வருஷம் ஒரு லட்சம் கோடி டிவிடெண்ட் மட்டும் வந்து. அப்ப இன்னும் பிஎஸ்யூலாம் இருக்கு, நான் அதெல்லாம் எடுக்கல. ஸ்டேட் பேங்க் எடுக்கல, அதெல்லாம் இன்னுமே எடுக்கவே இல்லை. எல்ஐசி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. வித்தது போக இன்னும் இவ்வளவு நிறையாவே இருக்கு. அதெல்லாம் எவ்வளவு டிவிடெண்ட்ஸ் வரும் எக்ஸ்செக்கருக்கு. அப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் தான் இந்த பிளானிங்கே நடக்குது. ஃபிஃப்டிஸ்ல தான் நடக்குது. நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம் வந்து first five year plan, second first five, ஒவ்வொரு ஃபைவ் இயர் பிளான்ல தான் நடக்குது ஜவஹர்லால் நேரு பீரியட்ல. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி பீரியட்ல, then came to Morarji Desai. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க பீரியட்லயா பிஎஸ்சிஓ இன்க்ரீஸ் பண்றாங்க. ஆனா இதோட பலன் எப்ப கிடைக்குதுன்னா இப்ப கொட்டு டிவிடெண்ட்ஸ் நாலு பிஎஸ்சில இருந்து ஒரு லட்சம் கோடி டிவிடெண்ட். மொத்த பிஎஸ்சிலாம் எடுத்தா எனக்கு அந்த கணக்கு இல்லை, என் கையில சும்மா ஒரு நாலு பிஎஸ்சியுடைய டிவிடெண்ட் இந்த வருஷம் கவர்மெண்ட் கொடுத்த ஒரு டேட்டா வந்தது, அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். இப்ப அரசாங்கத்துடைய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த அரசாங்கத்தோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து அரசாங்கத்துக்கு எப்போ பலன் அளிக்குது? இது இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, மாருதிலாம் இருக்கும்போது அவங்க ஓஹோன்னு கொடுத்துக்கிட்டா இருந்தாங்க. ஒரு அடுத்த ஒரு பத்து வருஷத்துலயே டிவிடெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ எங்கேயோ போயிடுச்சு அந்த டிவிடெண்ட்ஸ். கவர்மெண்ட்டுக்கே கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு பிறகு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த பிஎஸ்யூஸ்லாம் பெருசாக போச்சு. இப்போ வந்து எழுபது வருஷம் ஆயிடுச்சு, அள்ளி அள்ளி கொடுக்குது பார்த்தீங்களா? இப்போ கவர்மெண்ட்டுக்கே இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பலனா இருக்கு, எவ்வளோ பெரிய பலன் கொடுக்கும். அப்போ இண்டிவிஜுவல் பர்சனுக்கு எப்படி இருக்கும்? கவர்மெண்ட்டே இப்போ என்னன்னா விற்கிறாங்க, அது டிவிடெண்ட்ஸ் மட்டுமே இருந்தாலே போதும், தேவையில்லாதான் விற்கலாம். அரசாங்கம் சில வேலைகளை செய்யணும்னு அவசியம் இல்லைல்ல, அதை தவிர பாக்கி எல்லாத்தையும் அவங்க வச்சுக்கணும். இவ்வளோ பெரிய டிவிடெண்ட்ஸ் ஒரு லட்சம் கோடி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த நாலு பிஎஸ்சி மட்டும். பேலன்ஸ் பிஎஸ்சிலாம் பெருசு பெருசு, அதெல்லாம் இன்னும் நான் எடுக்கவே இல்லை. இது எதுக்கு சொல்றேன், இண்டிவிஜுவல்ஸ் எப்படி இருக்கணும், எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும். நம்ம ஒரு அஞ்சு வருஷம் கூட வெயிட் பண்ண மாட்டோம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண இது ஜென்ரேஷனுக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க டிவிடெண்ட். இதாங்க பிசினஸ்ங்கிறது. எழுபது வருஷத்துல என்ன வருது பார்த்தீங்கன்னா, நாலு கம்பெனி ஒரு லட்சம் கோடி வருது. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பெருசு, பட் நம்ம ஒரு இண்டிவிஜுவலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டே அப்படிதான் யோசிக்கணும். நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். In your thirties and forties ஸ்டாக்ல invest பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, டைரக்ட் ஸ்டாக்ஸ்ல. டைரக்ட் ஸ்டாக்ஸ்ல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னா டிவிடெண்ட்ஸ்க்காக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். It's all about the dividend, not about the capital appreciation. நம்ம நூறுரூவா ஐநூறுரூவா பணம் வச்சுட்டு வெளியே போகணும், அது அப்படிலாம் கிடையாது. டிவிடெண்ட்ஸை என்ஜாய் பண்ணணும். இதுல தான் இருக்கு வந்து கான்செப்ட் ஆஃப் வந்து வெல்த். வெல்த்துங்கிறது என்னன்னா ஒரு அசட். இப்போ பசு மாடு இருக்குன்னா இப்போ அடிக்கடி சொல்லுவாங்க, cow is for milk, hen is for egg, real estate for rent. இந்த பலனுக்காக தான் வச்சிருக்கோம். அந்த பலனை பேஸ் பண்ணி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஹியூஜா இருக்கும். அதோடைய இதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு இண்டிவிஜுவல், எங்க ஊருக்காரர், பெரிய மனுஷன் இறந்துட்டாரு, மோமோ. நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்க்க போனேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சவங்க தான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இயர்ஸ் இருக்கும் அப்போ. அப்போ he told me he got he have twenty five thousand Infosys. அன்னைக்கு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் முன்னாடி இருபத்தி ஐயாயிரம் இன்ஃபோசிஸ் இருக்குன்னு என்கிட்ட சொன்னார். ஷேர் சர்டிஃபிகேட் வந்து போட்டார். அப்பயே அவர் வாஸ் செவன்ட்டி ப்ளஸ்ல இருந்தார். இறந்து போயிட்டார் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி. நைன்டி இயர்ஸ்ல தான் அவர் இறந்தார். எனக்கு தெரிஞ்ச அவர் இறந்து போகும்போது அவருக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் அவர் ஷேர்ஸ். அதெல்லாம் அவரெல்லாம் பார்த்தா யாருமே ஹம்பிள் மேன், யாருமே விற்கல. அவங்க அடுத்த ஜென்ரேஷன் அவங்க என்கிட்ட தான் அதெல்லாம் டிமேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே ஆசையா இருக்கும், ஐயோ என்ன ஆச்சு, இவ்வளோ பெரிய அசட்டு ஐம்பது வருஷம் அக்குமுலேட் பண்ணது. This is what wealth creation work. It's not like that.
வாங்கினோன்னு வித்துடலாமா டிவியில்? அவர்லாம் அவங்கெல்லாம் வந்து ஏன் வச்சிருந்தாங்கன்னா சர்டிஃபிகேட்டா வச்சிருந்தாங்க, அது இருந்துகிட்டே இருக்கு. இப்போ டிமேட் ஆக்கிட்டாங்க, அவங்களாம் பாக்குறதே கிடையாது. அந்த பிள்ளைங்க, அவங்க பேர பிள்ளைங்கலாம் வெவ்வேறு ப்ரொஃபஷன்ல இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க, இன்ஜினியர்ல இருக்காங்க, யூஎஸ்ல இருக்காங்க. இதெல்லாம் நம்ம தாத்தா முப்பாட்டா சொத்து, அப்படியே கடற்கட்ட நமக்கு என்ன தேவைன்னு போட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இது எங்கேயோ போயிட்டே இருக்கு. Two hundred crores, two seventy crores அப்படியே போயிட்டு இருக்கு மேல. This is what I'm telling. இப்படிதான் வாங்கினதை விற்கணும், யாராவது சொல்லுவாங்க, கமெண்ட்ரி சொல்லுவாங்க, இதை வச்சுக்காதீங்க வச்சு, இப்படிலாம் வீணா போயிடும். அதனால வந்து வெல்த் கிரியேஷன் இன் ஸ்டாக்ஸ்ங்கிறது is nothing but you have to buy and enjoy it. Okay, enjoy it. இந்த டிவிடெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணுங்க, அது ரிட்டையர்மெண்ட் காலத்துல. இந்த மாதிரி வந்து செகண்ட் தேர்ட் இன்கம் கிரியேட் பண்ணுங்க. Retirement will be so crucial, so crucial. இந்த ஜென்ரேஷன் ரொம்ப வீக்கா இருக்கும், நான் ரொம்ப பயப்படுறேன் வந்து ரிட்டையர்மெண்ட் பற்றி கவலைப்படாம எல்லாத்தையும் செலவு பண்ணி. அதனால you are talking about wealth creation, அது பிஸ்னஸ்ல மட்டும்தான் நடக்கும். பிஸ்னஸ்ல வெல்த் கிரியேஷன் நடக்கணும்னா எப்படி நடக்கணும்னா அதை வாங்கிட்டு நல்ல டிவிடெண்ட்டை என்ஜாய் பண்ணணும். கேபிட்டல் அப்ரிசியேஷன் என்ஜாய் பண்றதுக்கான இடம் இது கிடையாது. Thank you.